அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இப்போ நம்ம பாடம் பண்ணுறோம், அதில் வர அந்த வலி இன்னல் அதை எப்படிங்க ஐயா தடுக்கிறது?
இவனுக்குள்ளவே எல்லாமே இருக்குதுன்னு உணரணும்.
இந்த சித்தர்கள் ஏங்க ஐயா அந்த ஜடாமுடியெல்லாம் வச்சுருக்காங்க?
பாதுகாப்புக்கு வச்சுருந்தாங்கம்மா. ஏதாவது போய் தலையை பிடிச்சி பிடிங்கிடக்கூடாது, தலைகளை எங்கனாயிடுச்சுன்னு ஒஞ்சிடக்கூடாது. அதனால் அந்த முடி போட்டு வச்சுருந்தாங்க. கடவுளுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. ஏதாவது அந்த தலையில் ஊந்துடக்கூடாது, ஏன்னா கடவுள் வாழாத இடம் அது. அங்கே ஊந்து ஒஞ்சிடக்கூடாது, நம்மளை மாதிரி மொத்தத்தனமெல்லாம் போக மாட்டான். அதனால் அந்த முடி பாதுகாப்புக்காக அவன் த தலையில் கட்டி வச்சான். அதை பார்த்துட்டு நம்மாலெல்லாம் இவ்வளோ பெருசாக விட்டு கட்டிக்கிறான். மலேசியாவில் பார்த்த சாமியாருங்க வந்து நான் இவ்வளோ நீட்டுக்குது முடி, உடப்பாயிங்க இது எப்படா வளர்க்குறது இதை அப்படின்னு நினச்சிக்கினேன். முடி விடுறதால கடவுளுக்கும் முடிக்கும் மயிராக கேட்குறான் கடவுள், நல்ல மனசை கேட்குறான். மனசை கொடுக்க மாட்டேற, மயிரை தூக்கின்னு மொட்டை அடித்தேன், அந்த கோயிலுக்கு அடித்தேன், இந்த கோயிலுக்கு அடித்தேன், மயிர் வியாபாரம், ஜவுரி மயிர் வியாபாரம் பண்ணுறாரு கடவுள். ஏன் இதெல்லாம் புரிய மாட்டேங்குது?
இப்போ நானே செய்கிறேன், நான் தான் செய்கிறேன் அப்படின்ற மனநிலை இல்லாமல் எப்படிங்க ஐயா நம்ம வாழ்றது?
நாம் செய்கிறோம், நாங்கள் செய்கிறோம் அப்படின்ற பக்குவத்தை வளர்த்துக்கணும்.
நாம் நாங்கள்
நான் செய்கிறேன்னும் போது அது ஆணவமாக மாறும், நாங்கள் செய்கிறோன்னும் போது ஒற்றுமையாக மாறும்.
ஆணவம்.
அதனால் நாங்கள் செய்கிறோம், நம்ம வீடு, என் வீடு, என் புள்ள, உன் புள்ள, நீ வரும்போது இப்போ கல்யாணம் ஆத்து முன்னே பெற்றாத்துன்னு வந்தா நிறைய பொம்பளைங்க என்கிட்ட இந்த மாதிரி சொல்லுவாங்க, நான் கேட்க கேட்டுறது இது மாதிரின்ட்டு. அதனால் இது நம்ம புள்ள, இப்போ கணவன் மனைவி சேர்ந்தானே ஒரு குழந்தைய பெற்றா, அப்போ நம்ம புள்ள தானே அது, என் புள்ளன்னு எப்படி சொல்கிறது அதை? அதனால் எல்லாத்துலேயுமே நம்மன்னு சேருங்க, அது அன்பு இருக்கும்.
இப்போ கணவன் மனைவி ரெண்டு பேரும் இந்த பாதைக்கு வராங்க ஐயா. இப்போ கணவன் வேலைக்கு போகிறாரு, அவர் வியாபாரம் பண்ணுறாரு, காசு இருக்குது, தர்மம் பண்ணுறாங்க. அது வந்து மனைவிக்கு சேருமா?
கணவன் சேர்த்து வச்சா கவர்மெண்ட் இருக்குது இன்றைக்கி. ஒரு ஆம்பளை சம்பாரித்து அவர் செத்து போயிட்டாருன்னு வச்சுக்கோ, கவர்மெண்ட்டு துட்டு கொடுக்கறது, ஏய் அவங்க அம்மா அப்பா பெற்றாங்க அவங்களுக்கு பாதி கொடுன்னு கொடுக்கல, மனைவிக்கு தான் கொடுக்குறோம். அப்போ இவன் சம்பாதிச்ச புண்ணியமும் மனைவிக்கு தான், இவன் செய்த பாவமும் இவனுக்கு தான், இவன் சம்பாதிக்கிற சொத்தும் இவளுக்கு தான்.
ஆமாம்.
அதனால் நீ மொத்தமாக சேர்த்துரு.
கலை விருத்தத்தில் ஒரு பாடல் சொல்கிறாங்க. அவரவர் வினை வழி அவரவர் வந்தனர், அவரவர் வினை வழி அவரவர் அனுபவம், எவரவர் குதவினர் எவரவர் குதவிலர், தவறவர் நினைவது தமையுணர் அதுவே அப்படின்றாங்க ஐயா.
ஆமாம், நீ செய்த பாவ பயன் புண்ணிய பயனால் நீ இந்த உலகத்துக்கு வந்து, இந்த உலகத்துக்கு வந்து இனிமேலாவது நீ உன்னை உணர்ந்து வாழறியா அப்படின்னா உணர்ந்து வாழணும்.
உனக்கு எது அந்த நிமிஷம் தோணுதோ அதை செய்யறதுக்குன்னுக்கிற. அந்த தோணும் போது செய்கிற செயலுக்கு ஏற்ற மாதிரி அடுத்த பிறவி எடுக்க போகிற. இதை நான் இவருக்கு கொடுத்தேன், அவருக்கு கொடுத்தேன், இவருக்கு தர்மம் பண்ணேன், அவருக்கு த தர்மம்ன்றது எப்போ பண்ணையோ அப்போ மறக்கணும். அதுதான் தர்மம். தர்மன்றதை நினைவு வச்சிருந்தீங்கன்னா அது தர்மமாகாது. தர்மத்தில் பங்கு போடக்கூடாது. கிருஷ்ண பரமாத்மா கர்ணனை பற்றி உயர்த்தியே பேசுகிறார். அர்ஜுனனுக்கும் பீமனுக்கும் என்ன நீ எப்போ பார்த்தாலும் கர்ணனை எங்கள் கூட தான் இருக்கிற உறவாடிக்கின்னு, ஆனால் எதிரியை வந்து வாழ்த்தியே பேசினுக்கிற நீன்னு. இல்லைப்பா, அவன் எதிர் அணியில் இருக்கிறான், ஆனால் அவனை மாதிரி நல்லவன் நீங்கள் கூட கிடையாதுன்றான். இதை எப்படி தெரிஞ்சுக்குதுன்றான். நான் பண் காட்டுறேன் பார், நீயே தெரிஞ்சுக்கோ அப்படின்னும். ஒரு மலையை தங்க மலையாக்கணும். அர்ஜுனனை கூப்பிட்டு இதை தர்மம் பண்ணணும். அவன் கூட இவனுக்கு பத்து ரூபா, அவனுக்கு பத்து ரூபா, அவனுக்கு பத்து ரூபா கொடுத்தா அப்படியே தான் இருக்குது, கொடுக்கவே முடியல. அப்போ அவன் சொல்கிறான், நான் தோத்துட்டேங்க கண்ணா அப்படின்ட்டு. இப்போ பாரு கர்ணனை கூப்பிட்றான் பாருன்னு. கர்ணனை கூப்பிட்டு சொல்கிறான், எனக்கு ஒரு உதவி செய்ப்பான்றான். என்ன சாமின்றான். இந்த தங்கமலை இதை நீ தர்மம் பண்ணணும். சரி பரவாயில்லன்னு கர்ணன் வந்தான். மூணு பேரை கூப்பிட்டான். மூணு பேர் பங்கு போட்டு நீங்கள் எடுத்துங்க வந்துட்டு போயின்னே இருக்கான். அப்போது அதை பங்கு போடணும், இவ்வளோ தான் கொடுக்கணுன்ற எண்ணம் அவனுக்கு இல்லை. எந்த இல்லை அது யாருக்கோ எவனாவது எடுத்து போட்டுமே, இது எனக்குன்னு கொடுத்துட்டாங்க, நான் நீ கிள்ளி கிள்ளி தான் தருவேன், நீ கொடுத்தா அஞ்சு ரூபா பத்து ரூபா கொடுக்குற பாரு, அந்த மாதிரி இருக்கக்கூடாது, அள்ளி கொடுக்கணும் குரு கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க.
இளமையில் ஆன்மாவில் தேடல் சாத்தியமா?
இளமையில் சாத்தியம் இல்லைம்மா, இடை பருவத்தில் சாத்தியம்.
இடைப்பருவம்.
இளமையில் வந்து விளையாட்டு, வாழ்க்கை, படிப்பு, தொழில் இப்படி தான் போகும் மனம். ஆனால் இடைப்பருவத்தில் தேடணும். தேடலைன்னா அவன் பூமியில் பிறந்ததே வீணாக போயிடும். அதனால் இடைப்பருவத்தில் தேடணும்.
இடைப்பருவம்னா எந்த வயசு சொல்றீங்க?
இப்போ கல்யாணம் பண்ணுற வயசு எப்போ வருது? குழந்தை பிறந்த உடனே ரெண்டு பேர் தாலி கட்டப்பா நம்ம அடிக்கிறேன்னு அடிக்கிறாங்க. பருவம் வந்தால் தானம்மா கல்யாணம் நடக்குது. அதுதான் இடைப்பருவம், அது குழந்தை பருவம்.
அந்த இடைப்பருவத்துல சாத்தியங்களா?
சாத்தியம்தான், சாத்தியம்தான். மனசு தான் அதுக்கு பேஸ். மனம் ஏற்றுக்கினால்தான் சாத்தியம். மனம் ஏற்றுக்கலாம் சாத்தியப்படாது. ஆனால் முதுமையில் சாத்தியப்படாது.
சாத்தியம் கிடையாது.
அப்போ இடைப்பருவம், இளமை பருவம், இடைப்பருவம், முதுமை பருவம். இந்த மனிதனுக்கு மட்டும்தான் மூணு பருவங்கள், மற்ற உயிரினத்துக்கு அது கிடையாது. அதனால் அந்த மாதிரி பயன்படுத்திக்கணும்.
பயணம் பண்றோங்க ஐயா, இருந்தாலும் அந்த மனசு அடங்க மாட்டேங்குது இல்லை, அது ஒரு பக்குவம் நிலை
ஒரு ஒரு பிறப்பில் உனக்கு மனசு வரல, பல கோடி பிறப்புகள் பிறந்திருக்கிற.
ம்.
அப்போ பல கோடி ஆசைகள் அதை அனுபவிச்சுக்குது.
ஓ.
அத்தனையும் ஒரே நேரத்தில் அது இழக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கணும். அது பல பிறவியில் அது அடங்கிடும். அடங்கிறதுக்காக பயணம் பண்ணணும், அது கூடவே போய்க்கணும்.
கடவுளையுடைய குறுக்கு வழி எதுவும் கிடையாது. குறுக்கு வழி எதுவும் கிடையாது.
ஏன் பணம் கொடுத்தீங்கன்னா குறுக்கு வழி காட்டுறேன்.
கடவுளாடே குறுக்கு வழி தேடுறீங்களே, வாழ்க்கைக்கு எவ்வளோ வழி தேடுவீங்க பார்.
இப்போ வள்ளலார் வந்து பாட்டாக எல்லாம் பாடினாரு.
ம்
வள்ளலார் வந்து பாடலாக பாடி வச்சார்.
ம் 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 ம்
பாடல்கள் நிறைய திருமுறைகளாக பாடினார். ஆனால் நம்ம ஐயா வந்து அதை ப்ராக்டிக்கலாக செஞ்சு நம்ம கையில் கொடுத்துட்டு போயிட்டாரு.
ஆமாம் ஆமாம்
அது எவ்வளோ பெரிய விஷயம். அது அது ஒரு பாடத்தில் ஒன்று ஒன்று உணர உணர ஐயா மேலே ரொம்ப அப்படியே ஐயோ நம்ம ஐயாவை ரொம்ப மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னு ஒரு வருத்தம் வருது. இல்லைன்னு சொல்லலை, சரி கடந்து போச்சு. ஆனால் இவ்வளோ பெரிய, அது எப்படி சொல்கிறது, ஞானியெல்லாம் விட ஒரு எல்லாத்துக்கும் விட ரொம்ப உயர்ந்த நிலையில ஐயாவை நினைக்க தோணுது. கடவுளுக்கும் ஒரு படி மேலே, கடவுளுக்கும் ஒரு படி மேலே நமக்கு அந்த அந்த அளவுக்கு அந்த மனசு வருது. பாடத்துலடைய நம்ம நிலையை ஒன்று ஒன்று பார்க்கும்போது இவர் எப்படி நம்ம நம்மளுடைய குணாதிசயங்களும் மாறுது இல்லை நிறைய வேற.
ஆமாம் ஆமாம்
முதல் பாடத்துலேருந்து நம்ம கரெக்டாக பண்ணிட்டு வந்தால் நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையில் இருக்க குணாதிசயம் மாறுது, ஒரு அன்பு வருது, நிறைய பேர்கிட்ட எல்லாரும் ஒன்று தான் நம்ம நினைக்க தோணுது. அந்த சண்டை போடுறதோ இல்லை விகடாவாதம் பேசுறது, அந்த ஆர்குமெண்ட் எதுவுமே இல்லைல்ல. அது ஒரு பெரிய விஷயம் தானே. அது முதல் பாடத்திலே வந்துடுதுங்க ஐயா. முதல் பாடத்தை நல்லா பண்ணாங்கன்னா நிஜமாவே நம்ம வந்து நம்மளோட மனநிலையில உடல் எல்லா மாற்றம் வந்து நான் அனுபவிச்சிருக்கேன். எல்லாரும் அந்த அனுபவம் பெறணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது வந்து பெரிய விஷயம். நம்ம ஐயா மாதிரி இன்னொருத்தர் வருவாங்களான்றதே எனக்கு தெரியாது. அதை நினைக்கும் போது நிஜமாவே பெருமையா இருக்குது. அவருக்கு நம்மெல்லாம் சீடர்களாக இருக்கிறோம்னு நினைச்சாலே நம்மெல்லாம் வந்துட்டு ஏதோ ஏழு ஏழு ஜென்மத்துக்கு புண்ணியம் பண்ணியிருக்கோம். இல்லைன்னா கண்டிப்பா இதுக்கு வந்தே இருக்க முடியாது யாருமே. இதுல காலை கூட வைக்க முடியாது, எல்லாம் ஓடி போயிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சக்தி பவரு. நான் வந்துட்டு நிஜமாவே வந்து இதை பற்றிலாம் எனக்கு எதுவுமே தெரியாது. நான் இந்த வந்த புதுசில் நான் வெறும் கோவில் குளம் பூஜை அந்த மாதிரி போன ஆளு தான். நான் ஐயா கிட்ட அதை ஒரு வாட்டி சொன்னேன், எனக்கு இந்த மாதிரி எதுவுமே தெரியாதுங்க ஐயா, நான் வந்துட்டு கோயில் குளம் போன ஆளு தான், எனக்கு இந்த பாதை இந்த மாதிரி இருக்குன்னே ஒன்றுமே எனக்கு தெரியாது, நான் கடவுளை பார்க்கணுன்னு தான் வந்தேன், ஆனால் நீங்கள் அதை விட ஒரு படி மேலே எங்களுக்கு காமிச்சிருக்கீங்க. அப்போ தான் ஐயா சொன்னார், இல்லைம்மா நீங்கள் அப்படி போனதால தான் நீ இங்கே உன்னை கொண்டு வந்து விட்டுருக்கு அப்படின்னு அந்த ஒரு வார்த்தை சொன்னார். அதை நான் இப்போ வந்து நான் மௌன உபதேசம் வாங்கினதுக்கப்புறம் அதை முழுமையாக உணர்ந்தேங்க ஐயா.
ஆமாம் ஆமாம்.
இது சத்தியம். அது வந்து அவருக்கு வந்து பிறவி எடுக்கிறோம் எடுக்கலை அது வேற விஷயம், நம்ம கையில் இல்லை, அவர் கையில் தான் இருக்குது. ஆனால் அவருக்கு உண்மையாகவே நன்றி விசுவாசத்தோட, நீங்கள் சொன்னீங்களே சைத்தன்யா ஆத்மா கேள்வி கேட்டேன், அந்த மாதிரி ஒரு உணர்வோட நம்ம எல்லாரும் இருந்தால் அவரு சந்தோஷப்படுவார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். ஏன்னா அவர் உருவாக்கிட்ட கலை அந்த மாதிரி. அந்த கலையை பிடிச்சிக்கிட்டு நம்ம பிரயாணம் பண்ணி எல்லாரும் நல்ல நிலைக்கு வந்தால் அவர் ரொம்ப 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 சந்தோஷப்படுவார்.
அதுதாங்க ஐயா, வேற ஒன்றும் இல்லைங்க ஐயா.
கண்டிப்பாக கண்டிப்பாக. எல்லாரும் அந்த மாதிரி வரணும் சாமி. ஏன்னா அதுக்காக தான் பாடுபட்டார்.
உண்மையாக உட்காந்து பண்ணணும். நம்ம வந்து டைம் பார்க்கக்கூடாது. நிறைய டைம் எடுத்து இதை உட்காந்து பண்ணாங்கன்னா கண்டிப்பாக எல்லாரும் வருவாங்க. உட்காந்து பண்ணுறதை பொறுத்து இருக்குது அவங்கவுங்க என்ன பண்ணுறது, அது வந்து அவங்க கையில் தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம். ஏன்னா எல்லாரும் அவங்களோட அனுபவங்களை
அரை மணி நேரம் அதெல்லாம் பண்ணால் சரியாக வராது. நம்மளோட மூச்சையே கவனிக்க முடியாது. நம்ம உள்ளுக்குள்ளே நடக்கிற ஒரு இதை கூட நம்மளால் கவனிக்க முடியாது. எவ்வளோக்கு எவ்வளோ நேரம் நம்ம கூட கூட பண்ண பண்ண தான் நம்மளுக்கு உடலில் வந்து அந்த மாற்றம், அது அவர் சொன்னது ஒலி ஓசை எல்லாமே நமக்கு வந்து கிடைக்கும். அது பண்ணுறவங்களுக்கு புரியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுதாங்க ஐயா.
அதனால தான் ஐயா வந்து எழுத படிக்காமல் வச்சிட்டாருமா.
ஆ
இறைவன் ஐயாவை எழுத படிக்காமல் வச்சது காரணம், ஒரு ஆள் இவர் ஞானத்தை அடைஞ்சு இவரும் பாட்டாக எழுதிட்டு போயிட்டா என்ன பண்ணுறது?
ஆ கரெக்டு தாங்க ஐயா. அதனால தான் ஐயா சொல்வார்ல, என்னை எட்டி உதச்சிட்டாரு.
அதனால எழுத படிக்க தெரியாமல் வச்சுட்டா ப்ராக்டிக்கலாக எல்லாருக்கும் கொடுக்கட்டும். இல்லைன்னா எத்தனையோ மகான்கள் எழுதிட்டு போன மாதிரி இவரும் எழுதிட்டு போயிருந்தா நமக்கெல்லாம் யார் வழி காட்டுறது?
உண்மைதான், அதுதாங்க ஐயா. ஆமா, ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே தெரிஞ்சிருக்காது.
அதே மாதிரி பாட்டை படிச்சுட்டு காலம் தள்ள வேண்டியதுதான்.
ஆமா, பாடல் தான் அப்படியே பாடல் படிச்சுக்கிட்டே அப்படியே போயிட்டு இருப்போம்.
ஆமாம் ஆமாம்
பாடல்ல நமக்கு புரிய கூட புரியாது. நம்ம இந்த பாடத்துல வந்ததால தானே அந்த பாடல் புரியுது, இல்லைன்னா நமக்கு புரியாதுங்களே.
ஆமாம். ம்
சரி, ஏதோ நம்ம படி இப்போ கந்த சஷ்டி கூட நம்ம படிச்சிருக்கிறோம், ஒண்ணுமே புரியாம தான் இவ்வளவு நாள் கடவுள்கிட்ட படிச்சிருந்தோம். இந்த பாதையில வந்த பிறகுதான் விநாயகர் அகவல், கந்த சஷ்டி, சிவபுராணம் இது எல்லாமே நமக்கு புரியுது. இந்த புரிதல் எல்லாருக்கும் கிடைக்கணும். இந்த பக்தியிலேருந்து கொஞ்சம் இந்த வழிக்கு வந்தாங்கன்னா நல்லா இருக்கும்.
ம்
எங்க வீட்டுல இருக்கவங்களே வரலையே, என்ன பண்றது? நானும் அதை நினைப்பேன்.
எல்லாரும் காலம் வருமா?
என்னங்கய்யா?
நமக்கு ஒரு காலம் வந்த மாதிரி எல்லாருக்கும் ஒரு காலம் வரும். அது வரைக்கும் காத்துன்னு தான் இருக்கணும்.
ஆமா, பசங்க உணர்றாங்க. அவங்க சூழ்நிலை வர்றதுக்கு யோசிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. நான் வரணும்னு ஐயா கிட்ட தான் வேண்டியதில்லை. இப்போ அவங்கள நான் எதுவும் கேட்க மாட்டேன்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
நான் யாரையும் கம்பல் பண்றது இல்லை. இதெல்லாம் வந்து தானா வரணும். நம்ம ஒருத்தவங்களை பிடிச்சி இழுத்துட்டு வர்றது இல்லை.
கண்டிப்பாக. வலுக்கட்டாயமாக நம்ம இந்த விஷயத்த கொடுக்கவே முடியாது.
ஆமா, அதனால வரணும்னு ஆசைப்படுறேன். ஐயா கிட்ட கோரிக்கை வைக்கிறேன், வந்தா நல்லா இருக்கும் ஐயா.
கண்டிப்பாக வருவாங்க.
ஆத்மா வணக்கம் ஐயா.
ஆத்மானம் ஆத்மா.
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு.
போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க, சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க, நம்மை காந்தமாக இழுக்கும் அவர் ஞான உரையை கேட்க. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு.